அவர் வந்து அதான் சொல்ற, நாட்டுக்கு சிஎம் என்ன பிஎம் ஆயிரலாம்.
வணக்கம் நண்பர்களே. ஒரு நடிகன் நாடாளலாமா? இந்த கூத்தாடி பயல்களுக்கு அரசியலை பற்றி என்ன தெரியும்? ஒரு சினிமாவில் வில்லனை 3 மணி நேரத்தில் அடித்து சாவடித்து வெற்றி பெறுற மாதிரியான ஒரு கதையாக இது? அல்லது ஒரு சமூக விரோத அரசியல்வாதியை எதிர்த்து போராடி மக்களை திரட்டி வெல்வது போன்ற ஒரு திரைக்கதையா இது? சினிமாவில் வேணால் இப்படிப்பட்ட சாகசங்களை காட்டலாம், நிஜ வாழ்க்கையில் முடியுமா? சினிமாவில் ஏதோ பல ரசிகர் கூட்டத்தை சேர்த்துட்ட உடனே தாமும் அரசியலில் இறங்கி முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்ட்டு ஒரு நீண்ட காலமாக பிரச்சாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. 1972 எம்ஜிஆர் வெளியே போன போது திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பிரச்சாரத்தை கையில் எடுத்தது. ஆனாலும் எம்ஜிஆர் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இந்த நடிகை நாடாளலாமா கூத்தாடி பயல்களுக்கு அரசியலை பற்றி என்ன தெரியுங்கிற அந்த பிரச்சாரம் எல்லோரும் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாத இந்த பிரச்சாரமாக மாறி நடிகர்கள் கட்சி தொடங்கும் போதெல்லாம் சொல்லுவது ஒரு வழக்கமாக இருக்கிறது. முற்போக்காளர்கள், அறிவுஜீவிகள் என்பவர்கள் கூட ஒரு நடிகன் என்ற ஒரு வரையறை வைத்து அவர்கள் எப்படி அரசியலில் இறங்க முடியும்? இது என்ன விளையாட்டு திடலா? இது என்ன வெண்திரையா என்று இன்று வரை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள், பிரச்சாரம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்கேற்ப பல நடிகர்கள் கட்சி தொடங்கி தொடங்கி அடுத்த நிமிடமே காணா போனவர்களும் இருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியில் பயணித்த சிவாஜியும் கூட ஒரு கட்சி தொடங்கிய வேகத்திலே இழுத்து மூடிவிட்டு அரசியலை விட்டு ஒதுங்கி கொண்டார். இந்த நிலையில் ரஜினிகாந்த் ஒரு நீண்ட நாளாக ஒரு பூச்சாண்டி காட்டிக்கிட்டே இருந்துட்டு வேண்டாம் சாமின்னு ஒதுங்கி இருக்கிறாரு. கமலஹாசன் ஒரு கட்சியை தொடங்கி ஒரு தேர்தலில் போட்டியிட்டு அடி வாங்கிட்டு இப்போ திமுகவோட கூட்டணி வச்சிருக்காரு. அடுத்ததாக நடிகர் விஜய் அரசியலில் இறங்கியிருக்கார். ஒரு நடிகன் நாடாளலாமா என்கிற ஒரு கருத்து சரியானதா? ஏன் அவருக்கு நாடாள தெரியாதா? அவருக்கு சிந்தனைகள் இல்லையா? அவருக்கு சமூக உணர்வு இருக்கக்கூடாதா என்ற அடிப்படையில் சில பேர்ட்ட கருத்துகள் கேட்டு ஒரு விஜய் ரசிகர், முற்போக்கு மேடைகளில் முற்போக்காளர்களுடன் பயணிக்கும் ஒரு எழுத்தாளர், இவர்களிடம் கலந்துரையாடி இதற்கு முன் 2 வீடியோக்களை பதிவிட்டிருக்கிறோம். இந்த மூன்றாவது வீடியோவில் ஒரு 20 ஆண்டு காலமாக பொது உடைமை கட்சியில் பயணிக்கும் ஒரு தொழிலாளி, பாலிஷ் பட்டறை தொழிலாளி ஒருவரோடு கலந்துரையாடி அவரின் கருத்துக்களை இந்த வீடியோவில் பதிவிடுகிறோம். அவரது பெயர் மாணிக்கம். அவர் ஒரு பொது உடைமை கட்சியில் 15-20 ஆண்டுகளாக பயணம் செய்கிறார். மக்களிடையே இறங்கி பணியாற்றுபவர், மக்களின் கருத்துக்களை அறிந்தவர்.
பல போராட்டங்களில் கலந்து கொண்டவர். அவருடைய கருத்துக்களை இந்த வீடியோவில் பார்ப்போம். விஜய் வந்து இப்பொழுது புதிய கட்சி தொடங்கி இருக்கிறாரு. ஏற்கனவே வந்து ஒரு நடிகன் நாடாளலாமா அப்படிங்கிற ஒரு கருத்து பரப்புரை தமிழகத்துல இருந்தது.
ம்.
நீங்க ஒரு நடிகன் நாடாளலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க?
இல்ல, இந்த ஜனநாயக நாட்டுல நடிகர் இல்ல, யார் வேணாலும் நாடாளலாங்கிறது வந்து அது வந்து விதிவிலக்கு. அதுல ஒண்ணும் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா ஆள்றவங்க அவங்க என்ன நோக்கத்துக்காக வர்றாங்க, அவங்க ஏற்கனவே என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, மக்களுக்காக மக்கள் நல பணியில தன்னை இணைச்சுக்கிட்டாங்களா, இல்ல மக்களோட போராட்டங்களை அவங்க கலந்து இதுவரையும் கலந்துட்டு இருக்காங்களா இல்ல. ஆனா இதற்கு முன்னாடி அவர்கள் எப்படி இருந்தார்கள்ங்கிறத வந்து நம்ம கணக்குல எடுக்கணும்.
இந்த பரப்புரை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் தனி கட்சி ஆரம்பிச்சப்போ பரப்புனாங்க அநேகமா.
சொல்லுங்க. ம். சரி. ம் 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 ம்.
எம்ஆர் அதை அதிகமா வந்து தன்னுடைய படங்கள் இருக்கிறாரு.
பேசியிருக்காரு அது. பேசியிருக்காரு பேசியிருக்காரு.
பல நடிகர்கள் கட்சி தொடங்கினது உங்களுக்கு தெரியும்.
ம் ம் ம்
அவங்க எல்லாமே வந்து வெற்றி அடைஞ்சதில்லை. கடைசியா தொடங்கிய கமலஹாசன் உட்பட வெற்றி அடையலை.
ம் ம்
விஜயகாந்த் ஓரளவு முன்ன வந்தாலும்
ம் ம்
அவருக்கும் ஒரு பின்னடைவு ஆகிப்போச்சு.
ம் ம்
ஆனா அதே நேரத்துல எம்ஜிஆர் வந்து கட்சி தொடங்கி ஆட்சியை பிடித்தாரு.
ம்.
அவர் இருக்கிற வரையும், அவர் இறக்குற வரையும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தால கூட ஒன்றும் செய்ய முடியல.
ஆச்சு. ம்.
எம்ஜிஆருடைய வெற்றிக்கும் பிற நடிகர்களுடைய தோல்விக்கும் என்ன காரணமா நினைக்கிறீங்க?
அடிப்படை விஷயம் ஒண்ணே ஒண்ணுதான் சொல்றேன். அவர் வாழ்ந்த காலகட்டங்கள்ல கல்வி அறிவு போதாக்குறை. மக்கள்கிட்ட இந்த அளவுக்கு வந்து ஒரு பத்திரிகை செய்தியோ இல்ல மக்கள்கிட்ட அதுக்கான அறிவோ அரசியல் அறிவோ அவ்வளவா இல்லை. அதனால வந்து அவருடைய படங்கள்ல வந்து படத்தை மாத்திரமே வச்சு அவர் நடிப்பை வச்சு ஏழைகளுக்காக நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேங்கிற மாதிரி, ஏழை மக்களுக்காக நான் இருக்கிறேன், ஒரு ஒரு யாருக்கோ ஒரு கஷ்டம் வந்தா உடனே உதவுற மாதிரி ஒரு படங்கள்ல காட்டி காட்டி மக்கள் மனசுல அவர் இடம் பிடிச்சாரு. அன்னைக்கு இருந்த காலகட்டத்துக்கு, அன்றைய காலகட்டத்துக்கு அது சரியானதா இருந்துச்சு. அதை ஏற்கக்கூடிய வகையில் எல்லா மக்களுக்கும் பொதுஜன வெகுஜன மக்களுக்கு அது அந்த புரிதல்ல வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அவர் ஒரு நடிகரை வந்து தமக்கான தலைவர் அப்படின்னு, நமக்கான தலைவர் அப்படின்னு நினைச்சு அவங்க ஏத்துக்கிட்டாங்களே தவிர வேற ஒண்ணும் அவர் ஒண்ணும் பெருசா அரசியல் அறிவோட வந்து மக்கள் வந்து அவரை வந்து ஏத்துக்கல. ஏத்துக்கிட்டாங்கன்னா அறியாமையில ஏத்துக்கிட்டாங்க, அவங்க விவரம் தெரிஞ்சு ஏத்துக்கல. ஆனா அதனால அவர் வந்து அரசியலுக்கு வந்தாரு, ஆட்சியை பிடிச்சாரு, ஓட்டம் முடிஞ்சு. இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு இன்னைக்குள்ள அரசியல்வாதியா சினிமா நடிகர்கள் தாக்கு பிடிக்காம போறதுக்கு மெயின் காரணமே என்னன்னு கேட்டா, 70% மக்களுக்கு வந்து அரசியல் அறிவும் கல்வி அறிவும் கொஞ்சம் இருக்கிறதுனால இன்னைக்கு அவங்களால தாக்கு பிடிக்க முடியல.
எம்ஜிஆர் வந்து 1953 வரையும் சில ஆண்டுகள் வந்து காங்கிரஸ்ல சேர்ந்திருந்தார்.
ம். ம்.
53ல இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல இணைஞ்சார்.
ம். ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அவரை வச்சுதான் வந்து திரைத்துறையில வந்து பிரச்சாரத்தை தங்களுடைய கொள்கைகளை பிரச்சாரமா பண்ணாங்க. அவரை சினிமா துறையில அவங்க நிறைய பயன்படுத்திக்கிட்டாங்க.
ம்.
சினிமா துறை திராவிட முன்னேற்ற கழகமே வந்து சினிமா துறையை வந்து அதிகமா பயன்படுத்தினது.
ம். ம்.
கதை வசனம் எழுதுறது, கொள்கைகளை அதுல சொல்றது என்ன, இந்த வகையில அவரை வந்து திரைத்துறையில வந்து எம்ஜிஆரை பயன்படுத்தி முன்னிறுத்தினதுனால மக்கள் மத்தியில் அவர் அரசியல்ல இருந்த மாதிரி ஆயிடுது இல்ல.
ம். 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 ஆமா. ம். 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 அவர் இருந்து
அப்படி பார்க்கும்போது அவர் நடிப்பை மட்டும் வச்சுத்தான்னு நம்ம எடுத்துக்கிற முடியுமா?
அது ஓரளவுக்கு ஏற்றுக்கக்கூடியதா இருந்தா கூட அவர் படங்கள் அவர் தொடர்ச்சியாவே வந்து அரசியல் கருத்துக்களையும் மக்களுக்கான கருத்துக்களையும் ஒரு படத்துகள்ல சேர்த்துக்கிட்டே வந்ததுனால அரசியல்ல இருந்ததுனால மட்டும் அவர் ஒன்றும் பெரிய மக்கள் போராட்டங்கள்லயோ அன்னைக்கு இருந்த ஒரு பெரிய போராட்டங்கள்லயோ அவர் எம்ஜிஆர் வந்து கலந்துக்கல. அவர் சினிமா நடிகராக தான் இருந்திருக்காரு. திமுக வந்து அதை பயன்படுத்திக்கிச்சு, காங்கிரஸ் பயன்படுத்திக்கிச்சு கொஞ்ச நாள், அது திமுக முழுமையா பயன்படுத்திக்கிச்சு, அவ்வளவுதானே தவிர அவர் ஒன்றும் பெரிய மக்கள் போராட்டங்களோ இல்ல நாட்டுக்கான போராட்டங்களையோ ஒரு விஷயம் பங்கெடுத்துக்கலாம் இல்ல. அவர் நடிகருங்கிற அடிப்படையில தான் அவர் வர்றாரு அரசியலுக்கு வந்து. வேற அடிப்படை விஷயம் வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்து நடிகருங்கிற அடிப்படையில தான் மக்கள் ஏத்துக்கிறாங்க அவர் படங்கள்ல வந்ததுலாம். அது அதானே தவிர வேற ஒண்ணும் எனக்கு அதுல தெரியல. வேற வேற அரசியல் அறிவோட அவர் வந்து வேலை செஞ்சாரா, அவர் அரசியல் அறிவோட இருந்தார், அரசியல் இருந்தாராங்கிறதுலாம் அந்த அளவுக்கு எல்லாம் இல்லை.
அவர் வந்து 67ல வந்து ஒரு தொகுதியில போட்டிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார் திமுக சார்பா,
ம். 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 ம்.
எம்எல்ஏவா ஆயிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடி எம்எல்சி பதவி ஒண்ணு கொடுத்தாங்க அவருக்கு திராவிட முன்னேற்ற கழகமே.
ம். ம். ம்.
அப்ப அவர் அரசியல்ல ஒரு எம்எல்ஏவா ஈடுபட்டுட்டாரு. அரசியல்ல வந்து மக்கள்கிட்ட வந்து அரசியல் தளத்தில் தான் இருக்கிறோங்கிறத வந்து சொல்லியிருக்கிறார், காட்டியிருக்கிறார்.
ஆமா, அரசியலுக்கு வந்துட்டார். ம். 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 ம்.
அப்படி பார்க்கும்போது நீங்க சொல்வது பொருத்தமா இருக்குமா? வெறுமனே வந்து ஒரு நடிகைங்கிற பிம்பம் தான்ங்கிறது.
இல்ல, அதைத்தான் நான் என்ன கேக்குறேன்னா, அவரு வந்திருக்கிறாரு அரசியல் எம்எல்ஏ எம்எல்சி நின்றிருக்கிறாரு அப்படின்னா அவரு மக்களுக்கான பணி என்ன செஞ்சிருக்காருங்கிறதெல்லாம் அங்க எதுவுமே கிடையாது. அப்படி பார்த்தா அவர் அரசியல் அடையாளப்படுத்தி இருக்காங்களே தவிர, அவரை வந்து அடையாளப்படுத்திருக்காங்க மக்களுக்கு, மக்கள் பிரதிநிதியை அடையாளப்படுத்திருக்காங்களே தவிர அவர் வந்து மக்கள் பிரதிநிதியா இருந்தாராங்கிறதான் கேள்வி. அப்படி பார்த்தா இல்ல அவர் வேலையுமே.
அப்படி பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்ததா, இல்ல காங்கிரஸ் இருந்ததா? அதாவது கம்யூனிஸ்ட் கொள்கையுடைய ஆட்சி அமைப்பு சமூக நலன்கிற அளவுல சிந்திக்காமல் கருதாம ஒரு முதலாளித்துவ அமைப்புல என்ன செய்ய முடியுமோ அதை வந்து எம்ஜிஆர் செய்தாரா, இல்ல அதை விட திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் எல்லாம் செய்ததா?
ம். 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 ம்.
அதுல ஒண்ணும் மாற்று கருத்து கிடையாது. முதலாளித்துவ சமுதாய அமைப்புக்குள்ளார அவர் அதை தாண்டி எல்லாம் அங்க வந்து வேலை செய்ய முடியாது. இந்திய ஜனநாயக நாட்டுக்குள்ள இதுதான் அரசியலுடைய அமைப்பு அடிப்படை. இதை தாண்டி எல்லாம் அவங்க சிந்திக்க முடியாது.
ஆமா.
அவங்க வந்து நல்லவங்களா எவ்வளவுதான் ஒரு சித்தாந்தவாதியா இருந்தாலும், ஒரு பொதுநல சித்தாந்தவாதியா இருந்தாலும், இங்க உள்ள முதலாளித்துவ அரசியல் அமைப்பு முறைக்கு மீறி எல்லாம் அவங்க வந்து செயல்படவும் முடியாது, சிந்திக்கவும் முடியாது. சிந்திச்சாலும் அதை நடைமுறைப்படுத்த முடியாது. அவங்க முதலாளித்துவ அமைப்பு முறைக்குள்ள என்ன முடிஞ்ச அளவுக்கு அந்த வகையில பார்க்க போனா எம்ஜிஆர் வந்து மித்தவங்களோட ஒருபடி என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா, ஏழை எளிய மக்களுக்கு உங்க அடிப்படை, கொஞ்சம் அடிப்படை அவங்களுக்கான வாழ்வாதாரத்துக்கான ஒரு சில தேவைகளை செஞ்சு கொடுத்திருக்கிறார். திமுக காங்கிரஸை காட்டிலும் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கிற காலத்துல அடித்தட்டு மக்களுக்கு வந்து உணவு என்ன வேற ஒண்ணும் இல்லை, அடிப்படைனா வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தாராங்கிறதெல்லாம் கேள்விக்குறிதான், அதெல்லாம் கிடையாது. உணவு அவங்க வாழ்வாதாரத்துக்கு வாழ்றது வாழ்க்கைக்கு என்ன தேவை மனுஷனுக்கு உணவு, அந்த உணவு அடிப்படையில அவருக்கு எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி சில விஷயங்களை செஞ்சாரு. அந்த அடிப்படையில பார்த்தா அவர் முதலாளித்துவத்துக்குள்ள கொஞ்சம் மாறுபட்ட சிந்தனையில செஞ்சிருக்கிறாரு அவ்வளவு.
விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார்ல, இவர் வந்து எப்படி செயல்படுவார்னு உங்களுடைய கருத்து?
ம் ம் இன்னைக்கு காலகட்டத்துக்கு வந்து இன்னைக்கு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு ஒரு பல கோடி ரூபாய் அவருக்கு வந்து வருமானம், அவருடைய நிதி ஆதாரங்கள்லாம் கரெக்டா வச்சிருக்கிறாரு. அதனால அவர் கட்சி ஆரம்பிக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனா தாக்கு பிடிச்சு நிக்கிறோம்னா அவர் சில சமரசங்கள்லாம் செஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு அவர் அரசியல் வந்து அடிப்படையா அவருடைய என்ன ஒரு 55 வயசு 55 வயசு கிட்ட ஆயிடுச்சு. இன்னுமே வந்து அவருக்கு மக்களுக்கு வந்து நல்லது செய்யணுங்கிறது அவருக்கு உண்மையிலேயே நோக்கம் இருந்திருந்தா அவர் அடிப்படையில இருந்தே வந்திருப்பாரு. அந்த சிந்தனை இல்லாம 50 வயசுக்கு மேல சிந்திக்கிறாருன்னா அவர் என்ன நோக்கத்துக்கு வர்றாருங்கிறது அவருக்கு தான் வெளிச்சம். ஏன்னா நம்ம பொதுப்படையா பார்க்கும்போது நமக்கு தெரியுது, அது நம்ம எல்லாரும் சிந்திக்கிற மாதிரி சிந்திக்க முடியாது. நமக்கு அரசியல் அறிவு எட்டின மாதிரி அவர் எதுக்காக வர்றாங்க நமக்கு ஒரு ஐடியா இருக்குல்ல, அந்த ஐடியா படி பார்த்தா அவருடைய சுயநலத்துக்காக அவருடைய பொருளாதார ரீதியான சில பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கும், நாளைக்கு அவர் காலம் பூரா அவர் எந்த பிரச்சனையிலையும் மாட்டாம இருக்கணும் அப்படின்னா இப்படி ஒரு அரசியல் இது தேவைப்படுது, தளங்கள் தேவைப்படுது. இது காலம் கடந்து செய்ய முடியாதுங்கிறத காட்டி காலத்தோட செஞ்சிருவோங்கிற அடிப்படையில செய்யறாரு. ஆனா தாக்கு பிடிச்சு நிக்கிறது நிக்காததெல்லாம் வந்து காலந்தம் பதில் சொல்லணும். ஏன்னா இது இன்னைக்கு வந்து யாரும் இது வந்து யாரும் உத்தரவாதம்லாம் கொடுக்க முடியாத சூழ்நிலை. அதனால இவர் நாளைக்கு ஒரு வருஷத்துல கூட கலைச்சிட்டு கூட போகலாம், அது வந்து பெரிய விஷயம் கிடையாது.
ம்.
இப்ப என்ன அக்ரிமெண்டா போட்டு எழுதி கொடுக்குறாங்க, நாங்க இத்தனை வருஷத்துக்கு கட்சி வச்சிருப்போம், கடைசி வரை வச்சிருப்போம்னு ஆரம்பிச்சு, அது கிடையாது, எந்த உத்தரவாதம் கிடையாது.
ம். ம்.
இது ஒரு பெரும்பான்மை மக்களை வந்து சார்ந்து இழுத்து கொண்டு போய் வேற எங்கேயாவது கொண்டு தள்ளி விட்டு கூட போகலாம். வேற இதுல தன் பக்கம் இருக்கக்கூடிய ரசிகர்களை மக்களை அவங்கள வந்து வேற ஒரு அமைப்பு முறைகளை வேற ஒரு அரசியல் கட்சி தளங்கள்ல கொண்டு போய் தன்னை இணைச்சுக்கிட்டு இதை கலைச்சிட்டு கூட போயிடலாம். அவர் வந்து அவரு ஆனா இன்றைக்கு தேவைக்கு அவருக்கு அரசியலுக்கு வர்றாரு, அவ்வளவுதான். அவருடைய தேவைக்காக அவ்வளவுதான், வேற ஒண்ணு பொதுநலத்தோட எல்லாம் அதை சிந்திக்க முடியாது, யோசிக்க முடியல.
அவ்வளவுதான். சாதி மதம் தாண்டி அரசியல் நடத்த போவது போல பேசியிருக்கிறாரு.
ம் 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 ம்
என்ன சமத்துவ அரசியல் அப்படின்றெல்லாம் பேசியிருக்காரு.
ம்.
ஆனா அவரால் சாதி மதம் தாண்டி அரசியலை நடத்திட முடியுமா? நடத்துவாரா?
இல்ல, அடிப்படையிலே வந்து இங்க இந்திய அரசமைப்பு முறையே வந்து சாதி மதத்துக்குள்ளதான் இருக்கு. இதை தாண்டி அவர் செய்யறாரு, அவர் என்ன வெளி வேற நாட்டிலே இருக்கிறாரு. இது சாத்தியம் இல்லாத ஒண்ணு. இது அமைப்பு முறைக்கு எதிரானது சொல்ல போனா, முதலாளித்துவ அமைப்பு முறைக்கு இது எதிரானது. அப்படிலாம் பேசினாருன்னா இவர் வந்து அரசியல்ல ஒரு ஸ்டெப்பு கூட நகல முடியாது, ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. சொல்லலாம் வேணா, இப்ப ஆரம்பத்துல எல்லாரையும் மக்களை கவர்றதுக்காக வேணா ஒரு சொல்லாடல் வெளியில மேடை பேச்சுக்காக சொல்லலாமே தவிர, இவர் நடைமுறையில ஜாதி மதத்தை ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொன்னா, இந்த ஜாதி மதத்துக்கு எதிரான திராவிட கட்சியிலே அவங்களே அந்த வார்த்தையை சொல்ல முடியல, அவங்களே அதுக்கான வேலையை செய்ய முடியல. சொல்லுவாங்க மேலாப்ல, ஆனா அடிமட்டத்துல வந்து எந்த வேலையும் செய்ய முடியாது. செய்ய முடியாத சூழ்நிலையில நம்ம அரசு முறை இருக்கு. அது நம்ம கண்கூடா பாத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க கிராம பஞ்சாயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா சாதி அமைப்பு முறையில தான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. திராவிட ஆட்சி திராவிட மாடல்னு சொல்றாங்களே தவிர, அங்க பாத்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்துல எல்லாம் தாழ்த்தப்பட்டவரை வந்து உட்கார கூட விடுறதில்ல. அவங்க பதவியில இருந்தா கூட தலைவர்களை உட்கார விடுறது இல்ல, தரையில உட்காருன்னு சொல்றாங்க. கீழ்மட்டத்துல இருக்கிறவங்க ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களையே அவங்க வந்து அனுமதிக்கிறது கிடையாது, உட்கார விடுறது கிடையாது. அப்புறம் எப்படி நம்ம ஜாதி மதத்தை தாண்டி இந்த அரசியல் கட்டமைப்பு வந்து ஜாதி மதத்தை தாண்டிலாம் இல்லை. அதுக்கெல்லாம் காலம் நெடுங்காலம் வேலை செய்யணும், நெடுங்கால அரசியல் போராட்டங்கள்லாம் இருக்காது. அதெல்லாம் செஞ்சாதான் அதெல்லாம் மாற்ற முடியுமே தவிர, இவர் சொல்றது மாதிரி எடுத்த உடனே ஜாதி மதத்தை ஒழிக்கிறது சினிமா துறை இல்லை, இது சினிமா படம் இல்ல. 3 மணி நேரத்துல எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு போறதுக்கோ இல்ல சொல்றதுக்கோ அது முடியாத.
ஆமா,
இவர் அப்படியெல்லாம் செய்யலாம் முடியாது. சொல்லாடலுக்கு வேணா சொல்லலாம். ஏன்னா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வரும்போது வந்து சொல்லிட்டு வர்றது தானே அந்த வார்த்தைகளை. அது மக்களை கவரணும்னா வேற வழி இல்லை. மக்களுக்கான அந்த குறைந்தபட்ச வாக்குறுதி மாதிரி அது கொடுக்கணும்ல.
ஒரு சொல்லாடல், ஒரு கவர்ச்சி பேச்சு கொடுக்கப்பட்டவர்.
அப்பதான் ஆமா சொல்லாடல்ல கவர்ச்சி. ஆமா ஆமா.
எல்லா கட்சியுமே சாதி அடிப்படையில தான் மாவட்ட செயலாளரை நியமிக்கிறாங்க, அவங்க வேட்பாளர் நிறுத்துறாங்க.
உம் உம்
இதையெல்லாம் மீறி இவர் ஒரு சாதி அடிப்படையில இல்லாம ஒரு வேட்பாளரை நிறுத்த முடியுமா?
உம். இல்ல இல்ல, இதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. காலந்தான் அவர் தான் பதில் சொல்லணும். நம்மளுடைய பார்வையில முடியாதுங்கிறது அவர் செய்வேங்கிறதுனா அவர் தான் காலந்தான் பதில் சொல்லணும். ஆனா இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பங்கெடுக்கலைன்றாங்க, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் பங்கெடுக்கிறேன்றாங்க.
2026ல அவரை பற்றிய ஒரு நிலைப்பாடு நம்ம புரிஞ்சுக்கொள்ள தெரிஞ்சுக்கொள்ள முடியும்.
ஆமா, புரிஞ்சு. ஆமா ஆமா. இப்போதைக்கு வந்து ஒண்ணும் நம்ம வந்து எதுவுமே நடைமுறைப்படுத்தாத விஷயங்களை வந்து நம்ம கணிச்சு சொல்ல சோசியர் கிடையாது. நம்ம வந்து நம்ம எல்லா இதுக்கு முன்னாடி நமக்கு என்ன அரசியல் எல்லாரும் என்ன தலைவர்கள்லாம் என்ன செஞ்சிருக்காங்கிற அந்த அடிப்படையில இப்ப சினிமாக்காரங்களோ இல்ல கட்சியில அரசியல் ரீதியா வந்தவங்களோ அவங்க எல்லாம் என்ன செஞ்சிருக்காங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்த்தோம்னா வந்து சாத்தியமில்லாத ஒண்ணுதான் அது எதுவுமே.
விஜய் வந்திருக்கிற என்ன, அவர் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது ஒரு கருத்து, ஒரு எதிர்பார்ப்பு.
ம் ம் ம்.
ஒரு நடிகரா இருந்தாலும் நாடாளலாம்.
அது வந்து அவர் கிடையாது. ம்
அதனால அவர் அரசியலுக்கு வந்திருக்கிறதுனால அவர் இப்படி நடந்தால் நல்லது அப்படின்னு நீங்க என்னென்ன எதிர்பார்க்கறீங்க?
ம் ம். நம்ம ஒரு பொது உடைமை கொள்கையாளுங்கிறத நம்ம அதை தாண்டி எதுவும் சொல்ல முடியல. அனைவருக்குமான மருத்துவத்தையும் அனைவருக்குமான கல்வி மட்டும் இலவசமா கொடுத்துட்டாரு அப்படின்னா அவர் இந்த நாட்டுக்கு பிரதமரா கூட ஆயிடலாம்.
தமிழ்நாட்டுக்கு முதல்வர் இலவசமா ஆரம்ப கல்வியில இருந்து உயர்கல்வி வரையும் இலவசமா, இலவச மருத்துவம், இது ரெண்டையும் ஒரு நாள் செய்ய முடியும் அப்படின்னா, செஞ்சாரு அப்படின்னா நல்லா இருக்கும் உண்மையிலே.
உயர்கல்வி வரை இலவசமா கொடுக்கணும்.
அவர் முதலாளித்துவவாதியா கூட இருந்து போறாரு, அது வேற பிரச்சனை.
இலவச மருத்துவம்ங்கிற பேர்ல வந்து இன்னைக்கு செய்துக்கிட்டு தான் இருக்காங்க.
இல்ல இல்ல, இலவச மருத்துவம் கொடுக்குறாங்க தோழர். ஆனா வந்து எப்படின்னா அரசு வந்து உதவி பண்ணுறதுக்கெல்லாம் கான்ட்ராக்ட் மூலியமா தனியாருக்கு விட்டுருக்காங்க. எல்லா அரசு மருத்துவமனையிலுமே தனியாருக்கு போயிருச்சு. அவங்க நிர்வகிக்கிறது வந்து பேருதான் அரசு மருத்துவமனை. அதாவது ஒரு சொல்லாடலுக்கு சொல்லுவாங்க, ஒரு காமெடி நிகழ்ச்சியில ஒரு சொல்லுவாங்க, ஒரு அமைச்சர்கிட்ட கேட்பாங்க, முதலமைச்சர்கிட்ட என்ன கேட்பாங்கன்னா, அரசு பள்ளிகளுடைய கல்வித்தரம் பூராமே குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, எல்லாமே தனியார் பள்ளிகளா நிறைய உருவாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது கேட்பாங்க, நீங்க வந்தா என்ன செய்வீங்கன்னு. நாங்க இன்னமே தனியார் பள்ளிங்கிற பேரே வச்சுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லா பள்ளிக்குமே அரசு பள்ளின்னு பேரை வச்சிருவோம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இருக்கு. அரசு மருத்துவமனைங்கிற பேர் மட்டும் இருக்கு, ஆனா உள்ள நடக்கிறது பூரா எல்லாம் பிரைவேட். எல்லா ஒர்க்கர்ஸ் டாக்டர்ஸ் மட்டுமே கவர்மெண்ட் எம்ப்ளாயி, மித்த பூரா எல்லாமே பிரைவேட்.
அப்ப
அப்படிங்கிற அது இப்படிதான் இருக்கு நடைமுறையில இன்னைக்கு அரசு. ஆனா இதை மீறி இதெல்லாம் செஞ்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க, முழுக்க முழுக்க அரசு வந்து இலவசமா கொடுத்துருச்சு அப்படின்னா இது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரி செஞ்சா நல்லா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். அவ்வளவுதான்.
அதாவது இலவசமா கொடுக்கிறதுங்கிறது மட்டுமல்ல, தனியார் மருத்துவமனையில கிடைக்கக்கூடிய அத்தனை வசதிகளும் எல்லா பொது மருத்துவமனையிலையும் அரசு இலவசமா கொடுக்கணும். அதுதான் ஒரு சிறந்த மருத்துவமா இருக்கும்.
அவ்வளவுதான்.
அது தனியார் மருத்துவமனைகள்லாம் நல்லா செய்வாங்க அப்படிங்கிற அந்த எண்ண போக்கை வந்து மக்கள் மனதுல மாத்துற அளவுக்கு
அடிப்படை தானே. அப்புறம் என்ன, எல்லா வசதியும் இருந்தா தானே அப்புறம் மருத்துவமனை, அப்புறம் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு அங்கே எப்படி போவாங்க?
போதுமான அளவு கொடுக்கக்கூடிய தகுதியுடையதாகவும் இருக்கணும். 1000 பேர் வந்தா 200 பேருக்கு தான் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இல்லாத அளவுக்கு மருத்துவம்.
போதிய வசதிகளை உருவாக்கணும். இதை முழுமையா வந்து அரசு முழுமையா அதை வந்து செயல்படுத்த முடிஞ்சுச்சு அப்படின்னா அது ஒரு நல்லதா நான் எதிர்பார்க்கிறோம். அவர் வந்து அதான் சொல்றேன், நாட்டுக்கு சிஎம் என்ன பிஎம் ஆயிரலாம்.
நன்றி தோழர்.
சரி, நன்றி தோழர்.
நன்றி. தொடர்ந்து எங்களோடு பயணியுங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். எங்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு, பிடித்திருந்தால் இந்த கருத்துக்கள் பிடித்திருந்தால், இந்த வழிமுறைகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.